விஞ்ஞானத்தில் அற்புதங்கள் பல நடப்பினும் அதிசய செயல்கள் பல நடப்பினும் விஞ்ஞானத்தால் கண்டுணர்ந்த உணர்வுகள் இயற்கையில் விளைந்தவற்றை பலவற்றை ஒன்றாக சேர்த்து விஷத்தின் தன்மை பிரிக்கின்றனர். அந்த பிரிக்கும் விஷத்தன்மை காற்றிலே கலக்கின்றது. அவ்வாறு கலக்கப்படும் போது சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து கொள்கின்றது. இப்போ இதே போன்று கெமிக்கல் கலந்த பல நிலைகள் இப்போ நாம் நூல் ஆடைக்கோ மற்றவர்களுக்கோ கலக்கப்படுகின்றது. அந்த நூல் ஆடைகளில் இந்த கெமிக்கல் கலந்திருந்து இதே போல எத்தனையோ வகையான கெமிக்கல் கலந்த நூல்களை தயார் செய்கின்றார்கள். அதிலும் இந்த விஷத்தன்மைகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு நூலுக்கு நல்ல வலு கிடைக்க வேண்டும் என்றால் விஷத்தன்மை கொண்ட ஒரு திரவகத்தை தான் அதை விட்டு அந்த நூலுக்கு வலுவேற்றுகின்றனர். அந்த திரவகத்தின் சத்து தனக்குள் இயக்கும் அந்த நிலை பெற்றாலும் அது ஆவியாக வெளிப்படும் போது சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துக் கொள்கிறது. உதாரணமாக நாம் சமையல் செய்யும் இடங்களில் கழிவை வெளிப்படுத்தும் போது வெளிவந்த பின் சூரியனின் ஒளிக்கதிர்களால் அது புளிக்கப்பட்டு அதிலிருந்து ஒரு விஷத்தன்மையும் உருவாகின்றது. அந்த விஷத்தன்மை வெளியேறுவதை சூரியனின் காந்தப்புலனறிவு அலைகளாக மாற்றி வைத்துக் கொள்கின்றது. இப்படி காற்று மண்டலம் நச்சுத்தன்மை அடையும் தன்மை பெறுகின்றது. இதிலே தாவர இனங்கள் தனக்குள் எதன் உணர்வு கொண்டு ஒரு வித்தாச்சோ அந்த வித்தின் தன்மை உருவாக்கப்பட்டு நிலத்தில் ஊன்றிய பின் எந்த தாய் செடியிலிருந்து அந்த வித்து விளைந்ததோ அந்த தாய் செடியின் சத்தை சூரியன் கவர்ந்து வைத்துள்ளது. அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது சூரியனால் கவரப்பட்ட அந்த சத்தை அதில் விளைந்த வித்து பூமியின் ஈர்க்கும் துணை கொண்டு அந்த வித்து விளைகின்றது. அதற்குண்டான கால பருவத்தில் எந்தெந்த கால பருவத்தில் அந்த வித்துகள் உருவாகின்றதோ, மழை காலத்தில் விளையும் வித்து, வறட்சி காலத்தில் விளையும் வித்து என்கும்போது அந்தந்த கால பருவத்துக்கு தக்கவாறு அந்த வித்துகள் அந்த காலத்துக்கேற்ற ஜீவன் தருகின்றது. அந்த வித்துகள் தாய் செடியின் சத்தை அது கவர்கின்றது. இப்போ இதே போல மனிதன் இயற்கையில் விளைந்த பல கலவைகள் சேர்க்கும் போது விஷத்தன்மையாக வருகின்றது. இதை சூரியனின் காந்தப்புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. இப்படி நமது பூமியில் விஞ்ஞான அறிவால் வந்த விளைவுகள் இன்று பல யந்திரங்களை உருவாக்கப்படும் போது பல பல உலோகங்களை இரண்டரை இணைத்து ஒரு புது உலோகங்களாக மாற்றுகின்றனர். இயற்கையில் விளைந்த உலோகத்தன்மையை அதை பல பல உலோகங்கள் கலந்திருப்பதை பிரித்து தனித்தன்மை வாய்ந்ததாக மாற்றுகின்றனர். தனக்கு உகந்த மாதிரி பல உலோகங்களை தன்னுடன் இணைத்து ஒரு புது உலோகங்களாக மாற்றுகின்றனர். இவையெல்லாம் இயற்கையில் வான்வீதியிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் பல தாவர இன சத்துகள் விளைகின்றது. இதனை கவர்ந்து பூமியின் நடு மையம் அடைய செய்கின்றது. மேற்பரப்பாக இதனுடைய மேற்பரப்புகள் பல கல்லும் மண்ணுமாக உறைகின்றது. இருப்பினும் மின்னல்கள் தாக்குவதும் சுழற்சி நிலைகள் ஏற்படும் வெப்பத்தை நமது பூமி நடுமையம் அது வளர்த்து வைக்க கொள்கின்றது. மின்னலின் இயக்கங்கள் அதிகமாக தாவர இனங்களில் பட்டபின் தாவர இனங்கள் கருகி விடுகின்றது. அந்த மின்னலின் கதிர் இயக்கப்பொறிகள் ஊடுருவி பூமியின் நடுமையம் போய் சேருகின்றது. இப்படி பல பாகங்களில் எந்த பாகத்தில் இந்த மின்னலின் இயக்கங்கள் அதிகமாகின்றதோ அப்பகுதி கொதிகலனாக மாறுகின்றது. அந்த கொதிகலனாக மாறுகும் போது தன் அருகில் இருக்கக்கூடிய இதுகளை உருவாக்குகின்றது. அதில் உருவாக்கிய உணர்வின் நஞ்சி தன்மை ஆவியாக வரப்போது பூமி வெடிக்கின்றது. அதன் வழிக்கூடி இந்த ஆவியின் தன்மை வெளிவருகின்றது. மேல் பரப்பு அமைங்கி கீழே ஒடுங்கி அமைந்து விடுகின்றது. பின் அந்த கொதிகலன் ஒடுங்குகின்றது. ஏனென்றால் அதுக்குண்டான எடை அதற்குள் கிடைக்கின்றது. இப்படி கசிந்து வரும் உணர்வுகள் நஞ்சி என்ற பாறைகளாக உருவாக்குகின்றது, உருவருகின்றது. மேற்பரப்பில் தூசிகளாக இருப்பினும் கொதிகலனாகி கீழே செல்ல செல்ல இது இத்தகைய மாற்றங்கள் நமது பூமியை மாற்றிக்கொண்டே உள்ளது.
இதில் மனிதனின் தன்மையில் பூமியில் வளர்ந்த நஞ்சினை பலவித கோணங்களில் மாற்றி அமைக்கின்றான். அந்த நஞ்சை கலந்து மற்ற உலோகமுடன் கலக்கப்படும் போது, செயல்படுத்தும் போது உலோக கலவைகள் பலவிதமான திரவங்களை உருவாக்குகின்றன. அந்த திரவத்திலிருந்து வெளிப்படும் சக்தியும் சூரியனின் காந்த புலன் அவர் அறிவு கவர்கின்றது. இந்த காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மையை பெருக்கிக் கொண்டே உள்ளது. ஆகவே மனிதனால் உருவாக்கப்பட்ட தான் மனிதன் வாழ மனிதனால் உருவாக்கப்படும் பயிரினங்களை மற்ற உயிரினங்கள் உணவாக உட்கொண்டால் அந்த உயிரினங்களை கொல்ல மனிதன் நஞ்சியை கலந்து தூவுகின்றான். அந்த உயிரினங்களான பூச்சிகள் மடிகின்றது. அந்த பூச்சிகள் இட்ட முட்டைகளில் இந்த விஷத்தன்மை கலந்த பின் அந்த முட்டை உருவானால் பின் அந்த விஷத்தையே தான் தாங்கிக் கொள்ளும் சக்தியாக இருக்கின்றது. முட்டையிட்ட இந்த பூச்சிகள் மடிந்தாலும் அதன் கருவில் இதை காட்டிலும் வீரியத்தன்மை வாய்ந்ததாக வருகின்றது. இப்படி வீரியம் கொண்ட பூச்சிகளில் பெரும்பகுதி பறவைகள் வரப்படும் அந்த பறந்து வரும்போது இரையிலே மனிதனின் கண்களில் பட்டால் சிலருக்கு அந்த சூடு போட்ட மாதிரி கருவழியை பட்டால் கருவழி மங்கி விடுகின்றது, கண்ணும் குருடாகி விடுகின்றது. அல்லது அந்த விஷத்தின் தன்மை கொண்ட அந்த பூச்சியின் தன்மை கண்களிலே பட்டாலும் அது எரிச்சலாகி நாளடைவில் அந்த கண் மங்கும் நிலையும் வந்துவிடுகின்றது. ஏனென்றால் மனிதனை காக்க பல வகையிலும் தாவர இனங்களை காக்க எண்ணினாலும் இந்த விஷப்பூச்சிகளின் தன்மைகள் அதிகமாக உற்பத்தியாகும் போது இன்று மனிதனின் சரீர உடல்களில் மேலெழுந்தவாறு இந்த காற்று மண்டலம் தாக்கப்படும் போது அரிப்பென்ற நிலைகள் உருவாகின்றது. அரிப்பென்ற கசிவில் இந்த விஷத்தன்மை கொண்டு வாய்ந்த நுண் அணுக்கள் நம் திரேகங்களில் படும்போது இது இரத்தத்துடன் கலந்து சர்ம நோயாகவும் உருவெறுகின்றது. இப்படி பெரும்பகுதியான நிலைகள் சர்ம ரோகமாக உருப்பெறுவதும், இதே போல உணவிலிருந்து விஷத்தன்மைகள் நீக்க, பூச்சிகளிலிருந்து அதை காக்க விஷத்தை தூவப்படும் போது செடி மற்றும் நாம் உணவாக உட்கொள்ளும் கத்திரிக்காயிலிருந்து நெல்லிலிருந்து எல்லா வகையிலும் அந்த செடியின் தண்டுகளில் இந்த விஷத்தன்மை கலந்த பின் அதில் ஊறி வரும் அந்த செடிகளிலும் வித்துகளிலும் இந்த விஷத்தன்மை ஊடுருவுகின்றது. அதை நாம் உணவாக உட்கொள்ளும் போது நம் இரத்த நாணங்களிலே விஷத்தன்மை பெருகுகின்றது.
அதே சமயத்தில் நம் உடலில் விஷத்தன்மை இருந்தால் எத்தகைய கெமிக்கலின் தன்மை எங்கே தூவினானோ இதே சமயத்தில் நம்ம மூச்சலைக்கும் அந்த நம் உடல் இருக்கும்போது தன் இனத்தை இழுக்கப்படுகின்றது. அத்தகைய விஷத்தன்மைகள் வரப்படும் போது மனிதன் நாம் நுகர்ந்தே அறிய வேண்டியுள்ளது. அப்போ இரத்த நாணங்களில் விஷ அணுக்கள் உருவாகிவிட்டால் இந்த உணர்ச்சிகளை உந்தி காற்றிலிருந்து அந்த விஷத்தை நம் ஆன்மாவாக மாற்றுகின்றது. நாம் நுகரப்படும் போது நாம் இரத்த நாணங்களில் விஷத்தன்மை பரவப்படும் போது நமது இரத்தங்கள் உடல் முழுவதும் பரவுகின்றது. இதில் அதிகமாக அதாவது நுரையீரலோ கல்லீரலோ கிட்னிக்கோ இதே போன்ற சில நிலைகளில் இந்த விஷத்தன்மைகள் அது பரவப்படும் போது அது வீக்கம் அடைகின்றது, மிகவும் பயங்கரமான நிலை அடைகின்றது. இதை போக்க அதற்காற்றும் கடுமையான மருந்துகளை கொடுத்துதான் தணிக்கின்றன. ஆகவே நாம் விஷத்திலேயே தோழக்கூடிய தருணங்கள் இந்த விஞ்ஞான உலகில் வந்துவிட்டது. ஓர் உயிரணு தோன்றி தன்னை காட்டிலும் வலுகொண்ட விஷ தாக்குதலிருந்து தன்னை காத்துக்கொள்ளும் உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து தன்னை காட்டிலும் வலுகொண்ட உடலுக்குள் சென்று விஷத்தை ஒதுக்கிடும் உணர்வை பற்றி இப்படி பல கோடி சரீரங்களை கடந்து பல நரக வேதனை பெற்றுள்ளோம். என்று எடுத்துக்கொண்டால் பல பூச்சிவைகள் பலவற்றுக்கு இரையாகின்றது. அந்த இரையாவதற்கு முன் அதனுடைய வேதனைகள் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். ஆகவே அதை உடலை விட்ட உயிரான்மா பிரியும் போது வேதனைப்படுகின்றது. எதனால் வேதனைப்பட்டதோ அந்த உணர்வை நுகர்ந்த பின் அவன் உடலுக்குள்ளே சென்று அது உடலாக அவன் உடலாக மாறுகின்றது. இப்போதும் மனிதன் நாம் வேதனைப்படுவரை நாம் நுகர்ந்து ஆறுதலை கூறினால் வேதனை என்ற வலுவான உணர்வு அவர் உடலிலே விளைந்த உணர்வு வெளிப்படுகின்றது. நாம் அவரை உற்று பார்த்து அவருடைய வேதனையை நாம் கூர்ந்து கவனித்து அந்த உணர்வை நாம் நுகர்ந்தறிந்தால் அந்த வேதனையும் நமக்குள் வலுவாக எங்களுக்கு நாம் நல்ல குணங்களை செயலிழக்கச் செய்கின்றது. இப்படி பல முறைகள் கொண்டு நல்ல குணங்களை செயலிழக்கப்படும் போது பல துறைகள் பல வகையான நேரங்களில் இப்ப பத்திரிகை வாயிலாக இருக்கும்போது நாம் வாழ வழிவகுப்பதும் நல்ல உணர்வை சேர்த்து எப்படி வாழ்வது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது மத என இணக்கங்கள் இல்லாது அரசியல் இணக்கங்கள் இல்லாது இங்கே கொலைகள் கொள்ளைகள் என்ற நிலைகள் வருகின்றன. இந்த உணர்வுகளை தாக்கப்படும் போது இதே உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. பத்திரிகை வாயிலாக படிக்கும்போது இந்த உணர்வுகள் எண்ணத்தால் பதிவு செய்யப்படும் போது அவர்கள் எவ்வழியில் நிகழ்ச்சிகள் நடந்ததோ இந்த உணர்வுகளை நாமும் நுகர நேருகின்றது. மனிதனுக்குள் விளைந்த நிலைகளும் நமக்குள் நினைந்து அவர்கள் எந்தெந்த வகையில் செயல்பட்டனரோ அந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் நமக்குள்ளும் தோன்றும் அணுக்கள் பிறகி விடுகின்றது. அந்த உணர்ச்சிகளை தூண்டும் போது நாளடைவில் மனக்குழப்பங்கள் நமக்குள் வருகின்றது. சிந்திக்கும் சக்தியும் நமக்குள் இழக்கப்படுகின்றது. ஆக ஒரு நல்ல உயர்ந்த சரக்கை எடுத்து நாம் உயர்ந்த பாதாமியை இது பண்ணாலும் ஒரு துளி விஷம் பட்டால் அந்த பாதாமிக்கு அல்வாக்கு சக்தி இல்லை, விஷத்திற்கு வலிமை. இதே போல உயர்ந்த பண்பு கொண்டு நாம் வளர்ந்தாலும் கால சூழ்நிலைக்கொப்ப வெளியில் எங்கேயோ நடந்தாலும் டிவி, வீடியோ இதே போன்ற நிலைகளிலிருந்து படமாக்கி பதிவாக்கி அதை அலைகளாக ஒளிபரப்பை செய்து அந்த ஒளி அலைகளை நாம் வீட்டிலிருந்து அமர்ந்து பார்க்கும்போது அங்கு நடக்கும் அசம்பாவிதத்தை நாம் கண்முன் நேராகவே பார்ப்பது போன்ற உணர்வு தோன்றுகின்றது. ஆனால் அதை பார்த்தாலும் அங்கு நடந்த இந்த உணர்வலைகள் அங்கே பரவுகின்றது. அந்த உணர்வின் என்ன பதிவு நமக்குள் வரும்போது நினைக்கப்படும் போது இந்த பரவிய உணர்வை நாம் நுகர்ந்தே அந்த உணர்வை நாம் அறிய முடிகின்றது. நுகர்ந்த பின் அவர்கள் பட்ட அவசியம் தன்மையும் நமக்குள் அது கலக்கப்படுகின்றது. இப்படி விஞ்ஞான அறிவால் எங்கோ நடக்கும் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டாலும் இந்த நிலை. இப்படி நமக்குள் வளர்ச்சி பெறும் தன்மைகள் அனைத்தும் நமக்குள் அச்சுறுத்தும் உணர்வுகளே அதிகமாக வருகின்றது. அஞ்சு வாழும் உணர்விலே வருகின்றது. இன்று காட்டு விலங்குகள் எவ்வாறு தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகளிடமிருந்து தப்பிக்க அடிக்கடி திரும்பி பார்த்தே தான் உணவு எடுக்கின்றது. இதே போல மனிதன் இன்று நாட்டுக்குள்ளும் தான் செல்லும் பாதையில் என்ன நடந்துவிடுமோ என்னமோ என்ற இந்த உணர்வின் அஞ்சு கொண்டே அடுத்து என்ன நிகழ்ச்சி என்று பார்த்து நுகர்ந்தே வாழ்கின்றோம். நமக்கு நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நஞ்சு கலந்தவைகளாகவே மாறுகின்றது. முதல்ல மனநோயாக மாறுகின்றது. பின் உடலுக்குள் அணுவின் வளர்ச்சி அடையப்படும் போது நல்ல அணுக்களால் உருவாக்கப்பட்ட அந்த அணுக்களுடைய செயலாக்கங்கள் இழக்கப்படும் போது நம் உடல் உறுப்புகளும் அது பலவீனம் அடைகின்றது. அதற்காக நாம் மருந்தினை உபயோகித்தாலும் சில காலமே வாழ முடிகின்றது. மருந்துகளும் சில காலமே வாழ இந்த துன்பத்திலிருந்து மீள மருந்து வைத்து நாம் வாழ்ந்தாலும் குறைந்தபட்சம் இன்று எடுத்துக்கொண்டால் இளம் குழந்தைக்கு சர்க்கரை சத்து வந்து அது அதிகரிக்கின்றது, இன்சுலின் போட வேண்டி வருகின்றது. தாய் கருவிலே இருக்கப்படும் போது தாய் இத்தகைய குறைபாடுகளை உற்று நோக்கினால் தாய் நுகர்கின்றது, தாயின் ரத்தங்களில் கலக்கின்றது. ஆனால் தாய்க்கு சர்க்கரை சத்து இல்லை. ஆனால் தாய் உற்று பார்த்து உணர்வின் தன்மை தாய் கருவில் இருக்கக்கூடிய சிசுக்கும் இந்த விஷத்தன்மைகள் அந்த சக்கரை சத்து இன்சுலின் உருவாக்கும் சக்தி குறைந்து விஷத்தன்மையின் தன்மைகள் வளைந்து விடுகின்றது. அப்படி வளைந்து விட்டால் அந்த குழந்தையோ இன்று ஆங்கிலேய மருந்துகளே கொடுக்க வேண்டும். ஒரு நாள் தவறினாலோ அவருடைய வாழ்வை இழந்துவிடும் நிலை வருகின்றது. அத்தகைய சக்தியை சக்கரை சக்தி இருக்க வேண்டும் என்றால் அதற்கு வேண்டிய செல்வம் தேவைப்படுகின்றது. செல்வம் இருப்போல் இங்கே பல வகையிலும் செல்வத்தை ஈட்டி இந்த மருந்திற்காக தன்னை காக்க இந்த விஷத்தை மீண்டும் ஒரு விஷத்தை வச்சுதான் இதை அடக்க இயக்க முடிகின்றது. இப்படித்தான் மனிதனின் வாழ்க்கையில் அன்று காட்டு விலங்குகளாக வாழும்போது எத்தகைய வேதனைப்பட்டதோ அதே போல ஒவ்வொரு மனிதனும் இன்று நரக வேதனை என்றுதான் சொல்ல வேண்டும். இரவிலும் சரி பகலிலும் சரி மனநோயுடன் வாழும் நிலையே வருகின்றது. இப்படி மனிதனின் வாழ்க்கையில் நாம் புழுவிலிருந்து விஷத்தை குறைத்து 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 விஷத்தை நீக்கிடும் உடலாக பெற்ற நாம் இந்த உயிரால தான் நாம் இதை பெற்றோம். உயிர் ஒவ்வொரு உடலிலும் நுகர்ந்தது உயிர் உருவாக்கியது. உணவின் தன்மை கொண்டு நீக்கியது நஞ்சினை, நஞ்சினை நீக்கிடும் உடலாக பெற்றது. இப்ப நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மாற்றி அமைத்து நல்ல நிலைகள் உருவாக்குகின்றது. இருப்பினும் அதிகமாக நஞ்சினை சேர்க்கப்படும் போது குறைந்த நீரை வைத்து சுத்தப்படுத்த முடியுமா என்றால் முடியாது. அதிக அளவில் நாம் எடுக்கும் இந்த உணர்வுகள் நஞ்சினை நீக்கும் சக்தி நமக்கு போதுமானதாக இல்லை. நமக்குள் இந்த உடல் நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் அதிகமாக உடல் பெற்றாலும் இந்த உடலிலிருந்து வரக்கூடிய மனம் நஞ்சென்றும் அறிந்து கொள்ளும் நிலை பெறுகின்றது. ஆக இதற்கு பேர் காட்டியே என்றும் தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். நஞ்சினை நீக்கும் ஆற்றலை தெரிந்து உணர்ந்து நஞ்சினை அகற்றப்படும் அந்த சக்தி பெற்ற இந்த மனித உடலில் நாம் உடலிருந்து வரக்கூடிய மனம் வெளிப்படும் போது புறத்திலிருந்து செயல்படும் வேதனைப்படும் உணர்வு இதனுடன் கலக்கப்படும் போது ஆக நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் இருந்தாலும் நாம் நஞ்சு கொண்ட உணர்வை நுகர்ந்து இதனுடன் செல்லப்படும் போது நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் குறைகின்றது. ஆக நஞ்சினை நீக்கிடும் ஆற்றல் குறைந்தால் நஞ்சினை வளர்த்திடும் உணர்வின் அணுக்கள் நமக்குள் வருகின்றது. ஆக நாம் இந்த மனிதனானத்தில் நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இன்று வாழ்ந்து வரும் துருவ நட்சத்திரம் மனிதனின் தாய் கருவியில் இருக்கப்படும் போது தாய் நஞ்சு வென்றிடும் தாவர இனத்தை தனக்கு உடலில் பூசிக்கொண்டு மற்ற நஞ்சு கொண்ட விலங்கிலிருந்து காத்துக்கொள்ளும் நிலை பெற்ற இந்த தாய் நஞ்சு வென்றிடும் உணர்வின் சத்தை நுகர்ந்த தாய் தனக்குள் கருவிலே விளையும் குழந்தைக்கு இது நுகர்ந்த உணர்வுகள் நஞ்சை வென்றிடும் சக்தி வருகின்றது. அந்த கருவிலே விளைந்த தாய் சிசு அவன் பிறந்த பின் நஞ்சை வென்றிடும் உணர்வு பெற்றது. நஞ்சை வென்றிடும் சக்தி பெறுகின்றான். நஞ்சை வென்றிடும் சக்தி வரப்போது நஞ்சின் இயக்க சக்தியை உணர்கின்றான். நஞ்சு மற்ற பொருளோடு சேர்த்த பின் எந்தெந்த மனம் இருக்கின்றதோ அதை எப்படி இயக்குகிறது என்றும், நஞ்சில்லாத தாவர இனம் இல்லை, நஞ்சில்லாத கோள்கள் இல்லை, நஞ்சில்லாத அணுக்கள் இல்லை என்ற நிலைகளும் அறிகின்றான். நஞ்சின் அழுகோல் அதிகரிக்கும் போது ஒரு பொருளை அதிக வீரியமாக மாற்றி விடுகின்றது. நஞ்சின் தன்மை அதிகரிக்கப்படும் போது மிளகாயில் காரம் அதிகரிக்கின்றது. நஞ்சின் தன்மை அதிகரிக்கப்படும் போது கசப்பின் தன்மை அதிகரிக்கின்றது. எப்பொருளின் தன்மை இந்த நஞ்சின் நிலைகள் அதிகரிக்கின்றதோ அந்த கசப்பான உணர்ச்சியினை ஊட்டும் வலிமை பெறுகின்றது. இப்படி எந்தெந்த பொருள்கள் இருக்கின்றதோ நெல் வகையில் எடுத்துக்கொண்டால் நஞ்சின் இயக்க சக்தி குறைவு. ஆகவே உணர்வின் தன்மை அதற்குள் சுவைக்கும் உணர்வின் மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வின் நிலைகள் அங்கே விளைகின்றது. இப்படி சார்ந்த உணர்வு நஞ்சு கலத்த நஞ்சினை கவைந்த நிலையை கொண்டு தாவர இனங்களும் விளைகின்றது. இவ்வாறு அதனதன் நிலைகளை இந்த உண்மையின் உணர்வினை அறியும் பருவம் பெறுகின்றான் அகஸ்தியர். ஆகவே அணுவின் இயக்க உணர்வை கண்டுணர்ந்தனால் தாய் கருவினை நஞ்சை வென்றுள்ள உணர்வு பெற்றவன் தாய் கருவனின்று வெளிவந்த பின் அவன் உடல் இவனிடம் நஞ்சை வராதபடி அவன் உடலிருந்து வரக்கூடிய மனம் நஞ்சையை வென்றிடும் சக்தி வருகின்றது. இவனென்று வெளிப்படும் உணர்வுகளோ மற்ற நஞ்சின் தன்மை வந்தாலும் தனக்குள் அருகில் வராதபடி பாதுகாத்துக் கொள்கின்றான். அவன் இந்த உணர்வின் தொடர்பு கொண்டு உலகில் நஞ்சின் இயக்க உணர்வை அறிந்தான். உலகம் எப்படி இயங்க இயன்றது என்ற அந்த வலியின் தன்மை அவனுக்குள் உருவாகும் சந்தர்ப்பம் உருவானது. அந்த உருப்பெற்ற உணர்வுதான் வானிலைகள் இருந்து வரும் மின்னலானாலும் அதற்காட்டிலும் இடி மின்னலானாலும் அவன் உற்று நோக்கினால் அதை ஒடுங்குகின்றது. அவனுக்குள் அருளின் உணர்வை தனக்குள் அடக்கி உணர்வின் ஒளியும் பெரிதாக அவனுக்குள் வளரும் தன்மை வருகின்றது. 5 வயது அப்பதான் வானுலக உணர்வின் இயக்க உணர்வினை ஆக நஞ்சின் மோதலால் ஏற்படும் விஷ கதிரியக்கத்தால் ஏற்படும் மின் அணுக்களின் தாக்குதல் தான் மின்னல்.
அந்த விஷயத்தின் மோதல் வரும் அது துணுக்கள் பரவலாக சிதறும் போது மற்ற கோள்கள் உமிழ்த்தும் உணர்வுடன் கலக்கப்படும் போது அந்த கோளின் சக்தியை இயக்க சக்தியாக அதை வலுவூட்டும் இதனுடன் கலந்ததோ எந்த உணர்வில் சற்று கலந்ததோ அதில் இது கலந்த பின் அந்த உணர்வினை இயக்கும் சக்தியாக மாறுகின்றது என்பதனை இந்த அகஸ்தியன் உணர்கின்றான். ஏனென்றால் இந்த உணர்வுகள் அவனுக்குள் ஒரு மின் அணுவின் தாக்குதல் வரப்படும் போது இவனுக்குள் அதை அடக்கி அந்த உணர்வின் சத்தை உணரும் பருவம் பெறுகின்றான். ஆகவே அவன் இவனுக்குள் இருக்கும் அணுவின் தன்மையை எப்படி மின்னல் தாக்கப்படும் போது அப்படியே வச்சிருங்கம்மா, மின்னல் தாக்கப்படும் போது தாவர இனங்கள் கருகின்றது, மற்ற பொருள்களும் கலக்கின்றது. அது விஷம் கொண்டது. ஒன்றுடன் ஒன்று அந்த கதிரியக்கப்பொருள்கள் தாக்குவதை இவன் அகேஷன் உற்று பார்த்தாலும் அதன் இவனுக்குள் அடங்கும் சக்தி வருகின்றது. ஆக நட்சத்திரங்களின் இயக்க ஓட்டங்களை இவனுள் உற்று நோக்கி அதன் உணர்வின் இயக்கங்களை அறிகின்றான். அப்போதுதான் துருவன் என்று அவனுக்கு காரணத்தை வருகின்றது.